வணக்கம் தலைமை ஆசிரியர்களே, பொறுப்பாசிரியர்களே. சரி, இப்போ இரண்டு ஃபோல்டர் கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு தேவையான தகவல்கள் வந்து அனைத்து ஆசிரியர்கள் பெயர், அவர்களுடைய அடையாள அட்டை எண், அவர்களுடைய கேபிஎம் உடைய இமெயில் ஐடி. சரி, இப்போ இந்த கேபிஎம் உடைய இமெயில் ஐடி எப்படி எடுக்கலாம்? இப்போ உங்களுக்கு வேணும். அப்போ இந்த சொக்கோலாங்கிற இமெயிலில் இப்போ இந்த இதில் பாருங்க, சொக்கோலானா உங்கள் பள்ளி பேர். இப்போ நம்ம செஞ்சது அதில் தான் செய்திருக்கோம். பாருங்க, பள்ளியோட லோகோ நாங்கள் போட்டது கேபிஎம் கேபிஎம் லோகோ இருக்குது. அதுலேருந்து நீங்கள் இமெயில் எல்லா ஆசிரியரும் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், நான் வந்து இங்கே புக் மார்க் பண்ணிட்டேன். நான் நேற்று கூறிய வெப்பேஜில். அப்போ புதுசாக ஒரு ம கூட்டல் குறி கிளிக் பண்ணி ஒரு கிளிக் பண்ணி ஒரு பேச்சை உருவாக்கி அதில் வந்து இந்த நான் நேற்று நான் உள்நுழைந்த முகப்பிற்கு சொல்ல வேண்டும். வந்துருச்சுங்களா? ஓகே, இப்போ வந்து சொக்கோலாங்கிற இமெயில் ஐடியில் தான் நுழையணும். உங்கள் பர்சனலில் நுழைஞ்சிங்கன்னா உங்கள் இமெயிலாம் எடுக்க முடியாது. லாக் மாசம் இங்கே கேட்கும் எந்த இமெயிலில் போக போகிறீங்க. பாருங்க, மேலே வந்து என்னுடையது, கீழே வந்து பள்ளியினுடையது. அது வந்து உங்களுக்கு தேர்வு கொடுக்கும். நீங்கள் ரெண்டு பஞ்சிருக்கலாம், உங்கள் கணியில் மூணு பஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கோசமாக காட்டும். அது கோசமாக காட்டுச்சுன்னா உங்கள் ஸ்கோலாங்கிற இந்த இமெயில், உங்கள் பள்ளியினுடைய இமெயில் ஐடி டைப் பண்ணி டைப் பண்ணி இது பண்ணிங்கன்னா வந்துடும். பாஸ்வேர்ட் போட்டிங்கன்னா இந்த இது வந்துடும். இப்போ நீங்கள் இங்கே என்ன வேணும், மெனு உத்தாமலை வந்து மூறிட்டு போகக்கூடாது, குரு போகக்கூடாதுன்னு இது பள்ளிக்கூடத்துடைய இது சொக்கோலால தான் போகணும். இங்கே தான் வந்து கிளிக் பண்ணணும். ஏன்னா இது பள்ளியுடைய இது, ஆசிரியர்களுடையதோ மாணவர்களுடையதோ இல்லை. அப்போ சொக்கோலா கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்துடும் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட். இதில் எல்லாருடைய இமெயில், மாணவர்கள் முதல் கொண்டு ஆசிரியர்கள் வரைக்கும் எல்லா இமெயிலும் இருக்கு. யூசர் ஐடி பாஸ்வேர்ட் இதை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இது வரும் ரீசெட் பாஸ்வேர்ட் குரு டன் செனராய் பங்குன்னு டெம்ப்ளேட் செனராய் ஐடி உங்கள் ரீசெட். இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் வந்து அந்த உங்களுடைய ஐசிடி ஆசிரியர் வந்து செய்வார். யாருக்கும் இப்போ ஐடி பழுது பிழையா இருக்குது, பாஸ்வேர்ட் பிழையா இருக்குது. செனராய் பங்குன்னு இப்போ ஸ்கோலா நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். எது வேணாலும் கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்தீங்களா செனராய் பங்குன்னு பொறுத்த வரைக்கும் கேட்பேன் அட்மின் ஸ்கோலா, அட்மின் ஸ்கோலான்னு போட்டுருக்கு. இது பிழையா இருந்தால் பிரச்சனை இல்லை. பாருங்க, உங்கள் பள்ளி பேரெல்லாம் வருது, உங்களுடைய மாணவர்கள் பெயர், உங்களுடைய ஐடி எல்லாம் வருது. சரிங்களா? இப்போ யார் அவங்க லாகின் பண்ணிட்டாங்களா இல்லையா, சம்மந்தப்பட்ட இது லாகின் பண்ணிட்டாங்களா இல்லையா, லாகின் பண்ணலைன்னா அவங்க பயன்படுத்தவே இல்லைன்னு அர்த்தம். இது வந்து ஆசிரியர்களுடையது. ஜெனிஸ் ஐடி, நீங்கள் ஜெனிஸ் ஐடி கிளிக் பண்ணி பாருங்க, ஸ்கோலா மாணவர்கள் எல்லாமே வருது. இன்னொன்று கிளிக் பண்ணீங்கன்னா ஆசிரியர்களோட, அடுத்து கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்கோலா, இது வந்து பள்ளியோட ஐடி, இது வந்து மாணவர்களுடைய ஐடி. அடுத்து கிளிக் பண்ணீங்கன்னா குரு, இங்கே பாருங்க குரு இருக்கு பாருங்க. முதல்ல குரு பிரகாரம் அப்படியே வரும் மூரி. அப்போ நமக்கு குரு தான் வேண்டும், குரு தான் வேண்டும். அப்போ குரு வேண்டும்னா நீங்கள் ரெண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படின்னா இதை காப்பி பண்ணிக்கலாம், இதை மட்டும் காப்பி பண்ணிக்கலாம் குரு வரைக்கும்.
குரு வரைக்கும் போய் காப்பி பண்ணிங்க. இருபது பேர் தான். ஓகே, ஒரு மாணவர் எக்ஸ்ட்ரா போட்டுங்களா, இது வருதான்னு பார்ப்போம். Right click, download C V S or C V S Excel or export to sheet. எப்படி வேணாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம், எப்படி வேணாலும் செய்து கொள்ளலாம். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். எக்ஸ்போர்ட் டு ஷீட் கூட ஓகே தான். நீங்கள் எக்ஸ்போர்ட் டு ஷீட் கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்துடும். உங்களுடைய கணினியில் வந்து கிடைக்கல, எக்ஸ்போர்ட் இது கிடைக்கல. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா மீண்டும் என்ன செய்யுங்க, டவுன்லோட் சிவிஎஸ் எக்ஸல் வந்துருச்சுங்களா? ஓகே, நீங்கள் வந்து முதல்ல டாக்குமெண்ட்டில் இது இந்த பேரை பார்த்துக்கொள்ளுங்க, சேவ் பண்ணி வச்சுங்க. டாக்குமெண்ட்டில் சேவ் பண்ணி வச்சோன்னே நீங்கள் என்ன செய்யுங்க, போட்டு அந்த ஃபோல்டரை திறங்க. ஃபோல்டர் திறந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துடைய இமெயிலும் வந்துடும். நீங்கள் ஒன்று கிளிக் ஒரு ஷீட்டு க்ரியேட் பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரு ஷீட்டு இப்போ வந்து நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த ஃபைல் இருக்கும், நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. இப்போ இந்த கூட்டல் குறி தட்டுங்க, ஒரு ஷீட் டூ புதுசாக உருவாயிரும். இப்போ நீங்கள் வந்து குரு, இந்த குரு இருக்குல்ல, இந்த பேரும் இந்த இமெயில் ஐடியும் தான். குரு வரைக்கும் தான் வரணும். மூடிட்டு விட்டுருங்க, ஒரு ஆளை விட்டுட்டேன் பாருங்க. அப்போ மீண்டும் செய்யுங்க, இங்கே கிளிக் பண்ணிக்கிட்டே கடைசி குரு வரைக்கும் வாங்க. இந்த ரெண்டு தான் இமெயில் இது. அப்பயும் குரு ஓடிடுச்சு பாருங்க. கிளிக் பண்ணிக்கிட்டே குரு வரைக்கும் வாங்க. ஒரு மாணவி பெயர் இருக்கு, அது பரவாயில்ல, காப்பி.